அனைவருக்கும் வணக்கம். கும்பகோணத்திலிருந்து கணிதர் கார்த்திகேயன் பேசுகிறேன். ஒவ்வொரு நாளும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு உண்டான சிறு சிறு பதிவுகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இன்றைக்கி பார்க்கும்போது ஒரு பதிவு என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வித்தியாசமான பதிவு வந்து நம்ம படித்ததுலேருந்து, நம்ம கேட்டதுலேருந்து, நம்ம ஜோதிடம் பார்க்கும்போது நம்ம அதிலிருந்து தெரிஞ்ச பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கும். சூரியன் வந்து ஒரு நட்சத்திரத்தில், சந்திரன், நவகிரகமும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் வந்து உட்காந்துருக்கும். மேக்சிமம் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஒம்பது கிரகமும் வந்து ஒம்பது நட்சத்திர புள்ளியில் வந்து உட்காந்துருக்காது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இது ஒம்பது கிரகமும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் இருக்கும். சிலது வந்து சூரியனும் சந்திரன், புதன், குரு நாலுமே வந்து ராகு சாரத்தில் உட்காந்துருக்கும், ராகு நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கும். அடுத்த கிரகங்கள் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நட்சத்திரத்தில் வந்து உட்காந்துருக்கும். இது வந்து நம்மளை வந்து என்ன சொல்லுது, இந்த கிரகங்கள் வந்து நமக்கு என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி அதை படித்து அது என்ன தான் சொல்லி உட்காந்துருக்கு, ஏன் வந்து இப்படி நமக்கு வந்து ஒவ்வொரு கிரகமும் வந்து ஒவ்வொரு நட்சத்திர புள்ளி இல்லாமல் ஒரு மூணு நட்சத்திரத்துலேயே வந்து நவகிரகம் ஒம்பது கிரகம் வந்து உட்காந்துருக்கும். இது நமக்கு என்ன படிப்பினையை கொடுக்குது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இது ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆகமி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆகமி அப்படின்னா என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா, ஒரு நவாம்சத்தை வந்து எழுதிக்கிறோம், அப்புறம் வந்து நட்சத்திர கிரக பாதசாரத்தை எழுதிக்கிறோம். அப்போ ஒம்பது கிரகமும் எழுதிட்டு ஒம்பது கிரகம் நட்சத்திரத்தை புள்ளியை பார்த்துட்டு நீங்கள் எழுதிட்டீங்கன்னா, அதுக்கடுத்து எந்தெந்த நட்சத்திரத்தில் கிரகங்கள் உட்காரலையோ, எந்தெந்த நட்சத்திரத்தில் கிரகங்கள் உட்காரலையோ, இப்போ ஒருத்தருக்கு எடுத்துக்காட்டாக ஒம்பது கிரகமும் வந்து எல்லா நட்சத்திரத்துலேயும் உட்காந்து ராகு ராகு நட்சத்திரத்துலேயும் ஒரு சூரிய நட்சத்திரத்துலேயும் வந்து உட்காரலை அப்படின்னு வச்சாச்சுன்னா, அது என்ன சொல்லுது, நமக்கு என்ன கர்மாவை வெளிப்படுத்துது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, போன ஜென்மத்தில் நம்ம சரிவர கும்பிடாத நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தா அது ராகுவும் சூரியனும் அப்படின்னு சொல்லி அர்த்தம். போன நட்சத்திரத்தை போன ஜென்மத்தில் நம்ம வந்து எதை ஒழுங்காக கும்பிடலை அப்படின்னா ராகு பகவானையும் சூரிய பகவானையும் சரியாக கும்பிடலை. அந்த நட்சத்திரத்தினால அந்த நட்சத்திரத்தை புள்ளியில் கிரகம் ஒழுகலை, கிரகம் வந்து உட்காரலைன்னு அர்த்தம். அதனால் நம்ம என்ன செய்கிறோம், இந்த ராகுவை வந்து கும்பிடணும், சூரியனை கும்பிடணும் அப்படிங்கிறத உயர்த்து உணர்த்துது. அப்போ ராகுவை கும்பிடணும்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், வீட்டில் வந்து அப்பா வழியில் இருக்கிறவங்க, ப பதினெட்டு சித்தர்களை கும்பிட்றது, இதெல்லாம் வந்து ராகுக்கு உண்டான காரண காரியங்கள். இந்த சைடு பார்த்திங்கன்னா சூரிய பகவானை கும்பிட்றது. சூரிய பகவானில் வந்து சிறப்பான வந்து இருக்கிற சூரியன் எந்தெந்த கோயிலில் வச்சு கும்பிட்றாங்களோ, தா தந்தையாரை வணங்குறது, தந்தையாரை மதிக்கிறது, தந்தையார் ஸ்தானத்தில் இருக்கிறவங்கள வந்து மதித்து அவங்கக்கிட்ட உபதேசம் கேட்குறது, அவங்கள மதித்து அவங்க விரும்புகிற மாதிரி நடந்துக்கிறது, இதெல்லாம் வந்து செய்ய செய்ய வந்து இந்த ஆகமி கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராகுவும் சூரியனும் நமக்கு நல்லது செய்ய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையில் நம்ம சிறப்பாக சீரும் சிறப்புமாக வந்து ஓட்டிக்கிறணுங்கிறது இந்த ஆகமி கிரகங்கள் சொல்லுது. பொதுவாகவே வந்து எல்லா சிவன் கோயிலும் எல்லா கோயில்லையும் பார்த்திங்கன்னா ஐயாவுக்கு, அதாவது சிவனுக்கு இடது பக்கம்தான் வந்து அம்பாள் இருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சில ஐயாவுக்கு இடது பக்கம் இருப்பாங்க. அந்த மாதிரி கோயில் நிறையா இருக்குது. ஆனால் மீனாட்சி அம்மன் கோயிலில் தான் அம்மாவுக்கு இடது பக்கம் ஐயா இருப்பாங்க. அதாவது அம்மா மீனாட்சி அம்பாளுக்கு இடது பக்கம் ஐயாவும், ஐயாவுக்கு வலது பக்கம் மீனாட்சி அம்மாளும் இருப்பாங்க. சொக்கநாதர், சொக்கநாதர்னு மதுரையில் இருக்கிற ஐயாவுக்கு பேர் சொக்கநாதர். பாக்கி எல்லோரும் சிவனே வந்து எதுவும் வேணான்னு சொல்லிட்டு போனவர், சிவனே வந்து விபூதியை பூசிக்கிட்டு இருக்கிறவர், சாம்பலை பூசிக்கிட்டு இருக்கிறவர் அப்படின்னு இருக்கிற அந்த சிவபெருமானே மதுரையில் எப்படி இருக்கார்? சொக்கமாக இருக்காராம், சொக்க தங்கமாக. அதனால் சொக்கம், சொக்கம்னா தங்கம், சொக்கநாதர். அதனால் அங்கே போய் அவரை பூஜிக்கிறது, அவரை வழிபடுறது, அங்கே அவரை கும்பிட்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ ராகுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம். ராகுக்கு எங்கே போகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகுக்கு முதன் முதன்மையான ஸ்தலம் என்ன ஸ்தலம், ராகுக்கு உண்டான சிறப்பான ஸ்தலம் என்னென்னா, சிவபெருமானே காளஹஸ்தீஸ்வரராக இருந்து ராகுக்கு வந்து ராகு ஸ்தலமாக இருந்து கேது ஸ்தலமாக இருந்து அங்கே சிவபெருமானே வந்து ராகுவாகவும் அம்பாள் கேதுவாகவும் இருக்காங்க. அந்த கோயிலில் தான் பார்த்திங்கன்னா சிவபெருமான் வந்து கரெக்டாக இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு வரிசையாக ஒவ்வொன்றா வச்சு விளக்கேற்றி வச்சுருப்பாங்க. எங்கே? அந்த ராகு ஸ்தலத்தில், அதாவது காளஹஸ்தீஸ்வரரில். அந்த காளஹஸ்தீஸ்வரரில் இருக்கிற பெருமை என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, உலகமே இருக்கிற எல்லா ஊர்லேயும் இருக்கிற நம்ம இந்து கோயில்கள் வந்து கிரகணம் அன்றைக்கி பூட்டிடுவாங்க. ஆனால் கிரகணம் அன்றைக்கி திறந்துருக்கிற ஒரே கோயில் என்னென்னா காளஹஸ்தீஸ்வரர் மட்டும்தான். அதனால் அங்கே இருக்கிற ஐயாவை கும்பிட்றது மிக மிக சிறப்பு. சர்க்குருவே சரணம். அத்தனைக்கும் ஆசைப்படு, ஆசைய துன்பத்திற்கு காரணம். கும்பகோணத்திலிருந்து கணிதர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.